டாபிக் வித் வைத்தியர் கார்த்திகேயன். நம்ம பார்க்கக்கூடிய அடுத்த ஒரு நன்மை தரும் மூலிகை என்னன்னு பார்த்தீங்கன்னா நாய் உருவி. சரிங்களா? நாய் உருவி, அப்பமார்கி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூலிகை வந்து நம்ம தமிழ் மருத்துவத்தில் தொன்று தொட்டு பயன்பட்டுக்கிட்டு வருது. சரிங்களா? இதில் இருக்கக்கூடிய நன்மை தீமைகள் பற்றி தெளிவாக பார்க்கலாம். நம்மளோட சேனல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, நம்ம கொடுக்கக்கூடிய விஷயங்கள் நன்றாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணணும். அதனால் எங்களுக்கு ஒரு நல்ல மோட்டிவேஷன் இருக்கும். சரியா? ஏன்னா எங்களுக்கு இருக்கிற வேலைப்பாடில் நாங்கள் தினசரி மருந்துகள் தயார் பண்ணுறதும் மூலிகைகளை வந்து கொண்டு வர்றதுமா மக்களுக்கு எடுத்துகிட்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற வேலைப்பாடு அதிகமாக இருக்குது. அதன் இடையில் நான் உங்களுக்கு ஏன் அந்த மூலிகைகள் கொடுக்குறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம தமிழ் மக்களோட ஆர்வம், தமிழில் என்னென்ன மூலிகைகள் இருக்குது, தமிழ் மருத்துவம்னா என்ன அப்படின்னு சொல்லி நல்ல ஒரு ஆர்வம் இருக்குது. அதனால இந்த மூலிகைகள் நான் சொல்ல வேண்டிய ஒரு இடத்துல இருக்கேன். அதனால நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரியா? தெரிஞ்சுக்கோங்க, முறை இல்லாமல் பயன்படுத்தாதீங்க. ஓகேவா? அதே போல் இந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு அப்படியே விட்டுறாதீங்க. கண்டிப்பாக முடிஞ்ச வரைக்கும் உங்கள் வாட்ஸ்அப்பில் இருக்கக்கூடிய அத்தனை நம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். இதனால் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு ஒரு ஆபத்தான காலத்தில், ஒரு அவசர காலத்தில் அவங்க வீட்டு பக்கத்திலே இருக்கக்கூடிய மூலிகையாக இருக்கும், அது கண்டிப்பாக பயன்படும். சரியா? நம்ம எதுவும் பெருசாக செலவு பண்ண போகிறதில்ல. இது வந்து ஒரு நல்ல ஒரு செயல். இதை வந்து கண்டிப்பாக நம்ம செய்யலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அப்பமார்கி, சரிங்களா? நாய் உருவி அப்படின்னா அதுக்கு ஏன் அந்த பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய வந்து நாய் வகை மிருகங்கள் வந்து ஓடுற பாதைகளில், வயல்வெளிகளில் இந்த மூலிகை அதிகமாக இருக்கும். மேலே சருமத்தின் மேலே பட்டதனாவே அப்படியே உருவிக்கிட்டு வந்துடும். ஃபுல்லாக அந்த விதை வந்து உடம்புல வந்து அப்படியே சரம் மாதிரி கோத்துரும். அதனால தான் இதுக்கு அது போல் பேர் இருக்குது. அதே போல் இதுக்கு இருக்கக்கூடிய ஒரு அபூர்வ தன்மை என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, எப்படியாப்பட்ட விஷயமா இருந்தாலும், எந்த வகையான ஒரு அழுகிய சதையாக இருந்தாலும், சரிங்களா, ஒரு மியூட்டேஷன், ஒரு தொற்றோட மியூட்டேஷன் நடக்குது அதிகமாக அப்படின்ற ஒரு விஷயத்தை உடனடியாக அழிக்க வல்லது. இது வந்து ஒரு அணு ஆயுதம் மாதிரி. இதனோட மூலிகையை முறையாக பறிச்சுட்டு வந்து அதனோட வேர் பகுதியை எடுத்து நல்ல வெயிலில் உலர்த்தி வச்சுக்கிட்டு, பிளேக் அப்படின்னு சொல்லக்கூடிய வியாதி, இது வந்து நம்மளோட நாட்டில் இருந்தது ஒரு காலத்தில், இப்பயும் இருக்கு. சரியா? அதுக்கு வந்து அழுகண்ணி புண்ணுன்னு சொல்லலாம், உடம்பு ஃபுல்லாக வரக்கூடிய அழுகின ரணம்னு சொல்லலாம். இந்த வகையான புண்களை இது வந்து பொதுவாக பெருச்சாளிகளில் காணப்படுகிறது. அதனால தான் எலிகள் வந்து பிளேகு சீக்கிரமாக பரப்பி விடுன்னு சொல்லுவாங்க. அதுக்கிட்டேருந்து உஷாராக இருக்கணும்.
கை கால்களை நல்லா சுத்தப்படுத்திட்டு வரணும். சரிங்களா? ஒன்றும் இல்லைங்க, ஒரு புண்ணு உருவாகி அதில் பூச்சி வைக்கக்கூடிய நிலை தான் வந்து பிளேக். அப்படிப்பட்ட ஒரு நிலையை சுத்தமாக அதுக்கப்புறம் திரும்பவும் வராத அளவுக்கு சரி செய்யக்கூடிய தன்மை அப்பமார்கி அப்படின்ற மூலிகைக்கு இருக்குங்க. இந்த மூலிகையை நம்ம தினசரி பயன்படுத்தணுமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது, கூடவே கூடாது. ஏன்னா உஷ்ணத்தை ரொம்ப ஆக்ரோஷமாக உச்சநிலை கொண்டு போயிடும். சரியா? இது வந்து ஒரு காரமான தன்மையாக இருக்கும், ஒரு கசப்பான தன்மையுமாக இருக்கும். இந்த மூலிகையை சிறிதளவு தட்டி ஒரு 100 ml தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு ஒரு அரை அவுன்ஸ் காலை மாலை உணவுக்கு முன் எடுக்கலாம். இல்லை எனக்கு வந்து உடம்பு ரொம்ப ஹீட்டான உடம்பு அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மூலிகையை ஒரு 100 ml தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணீரை நீங்கள் குளிக்கிற பக்கெட் தண்ணியில் ஊற்றிடணும். அந்த தண்ணியில் நீங்கள் குளிச்சுக்கிட்டு வந்தீங்கன்னா சருமத்தில் ஏற்படக்கூடிய பிளேக் சம்பந்தப்பட்ட தொற்றுகள் வாஷ் அவுட் 100க்கு 100% போயிடும். மாதத்தில் ஒரு முறை இதனோட வேரில் அல்லது தண்டில் நல்லா காய வச்சு பதப்படுத்தி வச்சுக்கோங்க. அதில் நீங்கள் பல் துலக்குனீங்கன்னா வாயில் இருக்கக்கூடிய துர்நாற்றம், பூச்சிகள், பல் சொத்தை, சரிங்களா, ஈறு ஆடுறது, அசைகிறது, இது எல்லாமே க்யூர் ஆகிடும், கேரண்டி. அதனால் இப்படி ஒரு மூலிகை வந்து தமிழ் வழியில் தமிழ் மருத்துவத்தில் இருக்கிறதுன்றது ஒரு அபூர்வமான விஷயம். இந்த மூலிகை வந்து ஒரு கலையாக, ஒரு செடியாக, ஒரு புல் பூண்டாக பிடுங்கி வீசுறதை நம்ம பார்க்குறோம். சரியா? தயவு செய்து அது போல் பண்ணாதீங்க. நீங்கள் இந்த செடிகளை எவ்வளோ நீங்கள் பிடுங்கி வீசுனீங்கனாலும் அது உங்களுக்கு பயனுள்ள ஒரு மூலிகைன்றதை மறந்துடாதீங்க. அதனோட வேரை மட்டும் கொண்டு வந்து பதப்படுத்தி வச்சுக்கோங்க. சரிங்களா? எந்த ஒரு நிலையிலும் உங்களுக்கு கை கொடுக்கும். வாய் வந்து நல்லா வீங்கி போச்சு, பல் சொத்தை உள்ள பூச்சி இருக்குன்றது கன்ஃபார்ம் ஆயிருச்சு அப்படின்னா நீங்கள் இதை வந்து தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு வாய் கொப்பளிச்சிங்க, பல் துலக்குனீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக சரியாகும். சரியா? அப்படி ஒரு அபூர்வமான நன்மை தரக்கூடிய மூலிகை தான் அப்பமார்கி. ஓகேவா? ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க ஒரு ஒருத்தருக்கும் இதை வந்து சொல்லிக் கொடுங்க. வருங்காலங்களில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நன்மை உள்ள ஒரு மூலிகையாக அமையும். ஏன்னா இப்போ வந்து ஃபுல்லாக டென்டல் கிட்ட தான் இருக்கிறாங்க ஏகப்பட்ட பேர். அதனால் வந்து இந்த மூலிகையெல்லாம் பயன்படுத்துனீங்கன்னா நீங்கள் டென்டல் பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது, பல் சொத்தையே வராது. ஓகேவா? அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை பார்க்கும் வரை நன்றி. ஃப்ரம் வைத்தியர் கார்த்திகேயன். பாய்.